நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பப்ளூ கிட்ஸ் டிவி அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணவும் நன்றி மறந்த சிங்கம் கதை ஒகேனக்கலில் உள்ள அடரந்த காட்டில் விறகு வெட்டி ஒருவன் விறகு வெட்டுவதற்காக சென்று கொண்டிருந்தான் அப்போது காட்டில் எங்கிருந்தோ சிங்கத்தின் கர்ஜினை கேட்டது பயத்துடன் ஓடத் தொடங்கினான் விறகு வெட்டி மனிதனே பயப்படாதே இங்கே வா நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்ற குரல் கேட்டது தயக்கத்துடன் குரல் வந்த திசையை நோக்கிச் சென்றான் விறகு வெட்டி அங்கு ஒரு கூண்டில் சிங்கம் அடைபட்டு இருந்தது வேட்டைக்காரர்கள் சிலர் சிங்கத்தை உயிருடன் பிடிப்பதற்காக ஒரு கூண்டு செய்து அதற்குள் ஓர் ஆட்டை விட்டு வைத்திருந்தனர் ஆட்டிற்கு ஆசைப்பட்ட சிங்கம் கூண்டிற்குள் மாட்டிக்கொண்டது மனிதனைப் பார்த்த சிங்கம் மனிதனே என்னை இந்த கூண்டிலிருந்து விடுவித்து விடு நான் உனக்கு பல உதவிகளைச் செய்வேன் என்றது நீயோ மனிதர்களை கொன்று தின்பவன் உன்னை எப்படி நான் விடுவிக்க முடியும் என்றான் விறகு வெட்டி மனிதர்களை கொல்லும் சுபாவம் எங்களுக்கு உண்டுதான் அதற்காக உயிர்காக்கும் உன்னை கூடவா அடித்துக் கொன்றுவிடுவேன் அவ்வளவு நன்றியில்லாதவனா நான் பயப்படாமல் கூண்டின் கதவை திற உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று நைசாக பேசியது சிங்கம் சிங்கத்தின் வார்த்தையை உண்மையென்று நம்பிவிட்ட விறகு வெட்டி உடனே கூண்டின் கதவை திறந்தான் அவ்வளவுதான் நன்றி சிங்கம் விறகு வெட்டியின் மேல் பாய்வதற்கு தயாராயிற்று இதனைக் கண்ட விறகு வெட்டி சிங்கமே நீ செய்வது உனக்கே நியாயமா உன் பேச்சை நம்பி உன்னைக் கூண்டிலிருந்து விடுவித்தேனே அதற்கு இதுதானா நீ காட்டும் நன்றி என்றான் என் உயிரைக் கொள்வதற்காக நான் ஆயிரம் பொய் சொல்லுவேன் அதை நீ எவ்வாறு நம்பலாம் மனிதர்கள் என்றால் பகுத்தறிவுள்ளவர்கள் என்றுதானே பொருள் அந்த அறிவை கொண்டு இது நல்லது இது கெட்டது என்று பகுத்தறிய வேண்டாமா முட்டாள்தனமான உன் செய்கைக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் என்றது சிங்கம் கடவுள் உன்னை தண்டிப்பார் உன் உயிரை காப்பாற்றிய என்னையே சாப்பிடுவது நியாயமா உன்னை விடுவித்ததற்கு இம்மாதிரி நடந்து கொள்வது முறையல்ல என்றான் விறகு வெட்டி அப்போது அவ்வழியாக ஒரு நரி வந்தது இதனிடம் நியாயம் கேட்போம் என்று கூறிய விறகு வெட்டி உடனே நடந்த கதையனைத்தையும் நரியிடம் கூறினான் எங்கள் தொழில் அனைவரையும் அடித்து கொன்று சாப்பிடுவதுதான் இது இவனுக்கு நன்றாகத் தெரிந்திருந்தும்கூட என்னை கூண்டிலிருந்து விடுவித்தான் முட்டாள்தனமான இந்த செய்கைக்கு உரிய பலனை இவன் அனுபவித்தே தீர வேண்டும் நீ என்ன சொல்ற நரியாரே என்றது அனைத்தையும் கேட்ட நரிக்கு சிங்கத்தின் நன்றி கெட்ட செயல் புரிந்துவிட்டது உதவி செய்த மனிதனைக் காப்பற்றி சிங்கத்தைக் கூட்டில் பூட்டிவிட தந்திரமாக செயல்பட்டது அதனால் ஒன்றும் புரியாததை போல் பாவனை செய்து நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் எனக்கு ஒன்றுமே புரியல ஆரம்பத்திலிருந்து சொல்லுங்கள் என்றது நரி உடனே சிங்கம் சொல்லத் தொடங்கியது நான் அந்த கூண்டிற்குள் அடைந்து கிடந்தேன் எந்த கூண்டிற்குள் என்றது நரி அதோ இருக்கிறதே அந்த கூண்டிற்குள் என்றது சிங்கம் எப்படி அடைந்து கிடந்தீர்கள் என்றது நரி சிங்கம் விடுவிடுவென்று கூண்டிற்குள் சென்றது இதுதான் சமயம் என்ற கருதிய நரி சட்டென்று கூண்டு கதவை இழுத்து மூடியது நரியாரே இது என்ன அயோக்கியத்தனம் நியாயம் கூறுவதாக கூறி என்னை மறுபடியும் கூண்டில் அடைத்துவிட்டீரே என்று கத்தியது சிங்கம் நீங்கள் பேசாமல் கூண்டிற்குள்ளேயே இருங்கள் நான் ஒன்றும் இந்த மனிதனை போல் முட்டாள் அல்ல உங்களுக்கு சாதகமாக நியாயம் சொன்னால் முதலில் மனிதனை அடித்துக் கொள்வீர்கள் பிறகு என்னையே அடித்துக் கொன்றுவிடுவீர்கள் அதனால்தான் உங்களை கூண்டிற்குள் செல்லுமாறு செய்து கதவை பூட்டிவிட்டேன் என்றது நரி நன்றி மறந்த சிங்கம் தான் செய்த தவறை எண்ணி வருந்தியது நீதி ஒருவர் செய்த உதவியை எப்போதும் மறக்கக்கூடாது நன்றி